எல்லாத்துக்கும் காரணம் பழனிசாமி தாத்தாவோட தாய்மாமா பேரன் முத்தரசு தான். அவரு சித்திய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்காரு. அவரு நம்ம பங்காளியும் கூட. பழனிசாமி தாத்தா கிட்ட அவரோட அப்பா பொண்ணு கேட்டதுக்காக சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு சரின்ட்டாரு. வீட்ல யாரையும் கேட்காம. அவர் வீட்டுக்கு வந்த சொன்னதுக்கப்புறம் மல்லிகா பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சித்தியும் சித்தப்பாவும் விருப்பப்படுறாங்கன்னு. அவங்க கிட்டயும் அப்படி சொல்லியே சின்ன வயசுல இருந்து வளர்ந்திருக்காங்கன்னு. ஃபிளாஷ்பேக்குள்ளேயே போயிடுவோம். அவங்க நம்ம பொண்ணுகிட்ட கேட்கலாம், அவ சரின்னு சொன்னா பண்ணலான்னு சொன்னாங்க. ஏன் மல்லிகா, உங்க அண்ணன் வீட்ல தரணும்னு நீ முடிவு பண்ணிட்டியா? அப்படியெல்லாம் இல்லைங்க, அவ விருப்பமும் வேணுமுல்ல. என்ன பேசுற நீ? அவளுக்கு என்ன தெரியும்? நாம தான் எல்லாம் பண்ணி வைக்கணும். சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு நானும் சரின்ட்டேன். நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, எல்லாத்தையும் தயார் பண்ணு. பழனி. அது சரிங்க என்றார் மல்லிகா. சரிம்மா, நான் போய் மச்சாங்கிட்டையும் மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன். நீ நம்ம பொண்ணுகிட்ட சொல்லு. திடீர்னு சொல்றதுனால வேணான்னு சொல்லுவா. நீதாம்மா சம்மதிக்க வைக்கணும் என கூறிவிட்டு நாராயணன் வீட்டிற்கு சென்றார். அவர் நாராயணன் வீட்டிற்கு சென்ற வேளையில் கந்தன் வயலுக்கும் ராஜமாணிக்க கலையரசன் இரண்டு பேரும் வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருந்தாங்க. அவர் வந்து நாராயணனிடமும் தன் தங்கைகளிடமும் விஷயத்தை கூறிவிட்டு சென்றுவிட்டார். கலையரசன் மீனாட்சியின் காதல் அவ்வீட்டு பெண்களுக்கும் தெரியும்தான். ஆனால் இவர் எப்படி முடிவுடன் வந்து கூறுகையில் எவ்வாறு கேட்பது? மீனாட்சிக்கும் விருப்பம்தான் போல, அதான் முடிவாக கூறுகிறார். நாம் தான் அவர்கள் விளையாட்டுத்தனத்தை தவறாக கணித்துவிட்டோம் என நினைத்தனர். இதை பற்றி நாராயணனிடமும் எதுவும் கூறாமல் விட்டனர். இரவு வீட்டிற்கு வந்த கந்தனுக்குதான் வருத்தமானது. மருமகள் என சொல்லி சொல்லி வளர்ந்தவராயிற்றே. இதனை பற்றி பழனிசாமி மாப்பிள்ளையிடம் பேசிவிடுவோம் என அந்த இரவில் அவரை தோட்டத்திற்கு அழைத்து வந்து பேசினார். மாப்ள, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நாளைக்கு மீனாட்சிக்கு நிச்சயம்னு சொன்னீங்களாமே, ஏன் திடுதிப்புன்னு? அவ சின்ன பொண்ணு, அது மட்டும் இல்லாம நாளைக்கே விக்கணும்னு என்ன அவசியம் மாப்ள? கந்தன். அது இல்ல மாமா, முத்தரசனுக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணலன்னா குருபலன் தள்ளி போகுமா? அவனுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது. கல்யாணத்துக்கே சம்மதிக்க மாட்டிக்கிறான். உன் பொண்ணுனாதான் சரின்னு சொல்றான்பா. சொண்ட விட்டு போயிடக்கூடாதுன்னு.
மாமா என்ன கேட்டாரு, அவங்க அப்படியெல்லாம் பேசுனதுனால நானும் சரின்ட்டேன். முத்தரசனை பத்தி நமக்கு தெரியும், நல்ல ஒழுக்கமான பையன்தான், நாம பார்த்து வளர்ந்தவன் அதுதான். அதனால எவ்ளோ சீக்கிரம் பண்ணாலும் எதுவும் மாறப்போறதில்லன்னு சரின்ட்டேன். சரி அத விடுங்க, மீனாட்சி கிட்ட கேட்டீங்களா? கந்தன், இல்ல மச்சான், மல்லிகாவ பேச சொன்னேன். அவ சின்ன பொண்ணு, நாம தானே பாத்து எல்லாம் பண்ணி வைக்கணும். பழனிசாமி, அதில்ல மாப்ள. எனக்கு புரியுது மாமா, நீங்க அவள மருமக மருமகன்னு கூட்டுவீங்க. அவ இங்க கல்யாணம் பண்ணாலும் எதுவும் மாறாது மச்சான். எல்லாம் உங்க பங்காளிங்க தானே. சரி மச்சான், நீங்க ஒன்னும் குழப்பிக்காதீங்க, எல்லாம் நல்லபடி நடக்கும். நான் வாக்கு கொடுத்துட்டேன் மச்சான். நீங்க வருத்தப்படாம வந்து நல்லபடியா முன்ன நின்னு எல்லார்கிட்டயும் செய்யணும் என கூறிவிட்டார். பின் அவரவர் இல்லம் அடைந்தனர். அக்காலத்தில் வீட்டு போன் வசதி மட்டுமே இருந்ததால் வெளியூர் சென்றவர்களையும் அவர்களால் தொடர்பு கொள்ள இயலவில்லை. என்னங்க அண்ணா என்ன சொன்னாருங்க? மல்லிகா மீனாட்சி வேற வீட்டுக்கு மருமகளா போறான்னு வருத்தம் போல. நான் பேசிட்டேன் எல்லாத்தையும் தெளிவா. அவ இங்க மருமகளா போனா நல்லா இருப்பான்னு தெரியும். கலையரசன் மாப்பிளைய பத்தி சொல்ல தேவையில்ல. ஆனா மாமா வீட்ல அப்படி கேட்டப்போ மறுக்க முடியல. சரி நீ தூங்குமா, காலையில வெள்ளனே எழுந்து வேலை பண்ணணும்ல. பழனிசாமி, ம் சரிங்க. மீனாட்சிக்கு தான் விருப்பம் இல்லைங்க, அழுதுட்டே இருந்தா. மல்லிகா, அவ சின்ன பொண்ணுமா, நான் பாத்துக்கிறேன் என அவள் அறைக்குச் சென்றவர் அவளின் கண்ணீர் முகம் இவரை களங்கம் வைத்தாலும், இங்க பாருமா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன நல்லது கெட்டது பண்ணுன்னு எங்களுக்கு தெரியும். நான் வாக்கு கொடுத்துட்டேன். உன் அப்பாவோட மரியாதை உன் கையில தான் இருக்கு. இனி நீ தான் முடிவு பண்ணணும் என கூறிவிட்டு அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு சென்று விட்டார். மாமா வீட்டுக்கும் சொன்னாங்கள்வா, அவங்க யாரும் எதுவும் சொல்லலையா. ஒருவ நான் வேற வீட்டுக்கு போறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்போ. கலையரசன் மாமா கூட எதுவும் சொல்லல. அவரு வந்து பாக்க கூட இல்ல. அப்போ அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எல்லாம் எனக்கு தானா. நான் இப்ப என்ன பண்ண முடியும் என அழுதவாறே உறங்கினாள். மறுநாள் நெருங்கிய சொந்தங்கள் வர மன மகிழ்ச்சி இல்லாமல் நாராயணனைத் தவிர அவரது குடும்பங்களும் வர அனைத்து ஏற்பாடும் ஓரளவு நடந்தது. வீட்டு வேலைகளிலே அனைத்து பெண்களும் மும்பரமாக இருந்ததால் மீனாட்சியை யாரும் நெருங்கவில்லை. வந்தவுடன் பார்த்ததோடு சரி. அவளும் தனது அறையை விட்டு வெளியே வரவில்லை. மாப்பிள்ளை வீடும் வந்துவிட பெண்ணை தயார் செய்ய கனகவல்லி சென்றார். என்ன மீனு அழுதுகிட்டே இருக்க? போசிக்கணும், ரெடியாகு. அப்பா அம்மாவை பிரியறது கஷ்டம்தான், அதுக்காக எல்லாம் ஏத்துக்கிட்டு தாண்டா ஆகணும். அனைத்தும் முடிவான பின் அவளை குழப்ப வேண்டாம் என இவரும் எதுவும் கேட்டவில்லை. பின் சிறிது நேரத்தில் அவளை தயார் செய்ய அக்கா, கலையரசன் மாமா வந்திருக்காரா என அவள் கேட்ட பின்புதான் கனகவல்லிக்கு தனது தங்கையின் காதல் ஊர்ஜிதமானது. ஆனால் விதியின் சதி யாரை விட்டது? அவள் பதில் கூறும் முன்னரே பெண்ணை அழைத்து வர சொல்லிவிட்டனர். அவளது நிச்சய பத்திரிகையும் வாசிக்கப்பட்டு அவர்களது திருமணம் அடுத்த வாரம் வரும் முகூர்த்தத்தில் நிச்சயமானது. பின் அவளது அறைக்கு அழுகையை கட்டுப்படுத்திக் கொண்டு சென்றவள் உள் நுழைந்ததும் வெடித்தெழுந்தாள். அவளது அக்காவும் இந்நிலையில் செய்வதறியாது தடுமாறிதான் போனாள். அக்கா, ஏன் அமைதியா இருக்க? ஏன் கலையரசன் மாமா வரல? அது அவரும் கலையரசனும் வெளியூருக்கு வேலை விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இரண்டு நாள் ஆகும். அப்போ மாமாக்கு என் கல்யாண விஷயம் தெரியாதா? மீனாட்சி, இல்லடா தெரியாது. கனகு, கடவுளே, அவருக்கு தெரியாதா? இது என்ன சோதனை? நான் இப்ப அவர் முன்னாடி குற்றவாளியாகிட்டேனே, அவரை ஏமாத்திட்டேனே.
இல்ல, நான் இந்த கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனென தனக்குள் பேசிக் கொண்டிருந்தவளின் கண்ணீரைக் கண்ட தமக்கையோ அவளை தேற்றும் வழியறியாமல் நின்றாள். நாட்கள் அதன் போக்கில் நகர திருமணத்திற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற அங்கிருந்த வேலையினால் அவர்கள் அவளின் திருமணத்திற்கு இரு தினங்களுக்கு முன்புதான் வந்தனர். தன்னவளின் திருமண செய்தியை கேட்டவன் ஆடிதான் போனான். முகத்தில் எவ்வுணர்வுமின்றி தன் அறை நுழைந்தவர் கதவினை தாழிட்டுக் கொண்டார். இவங்க என்ன பேசுறாங்க? நாங்க போன ஒரு வாரத்துல எல்லாமே நடந்துருச்சா? இதுக்கு மீனாட்சி எப்படி சம்மதிச்சா? அப்போ அவ என்ன காதலிச்சது எல்லாம் வேஷமா? இப்போ அப்பா சொல்ற பையனுக்கு கழுத்தா நீட்ட போறா என்ன ஒரு மனம் கூறினாலும், இல்ல என் மீனாட்சி கண்டிப்பா சரி சொல்லிருக்க மாட்டா, அவளை என்னை விட்டு போக விட மாட்டேன் என மற்றொரு மனம் கூற ஒரே குழப்பத்தில் இருந்தார். திருமணத்திற்கு முந்தைய தினம் அனைவருடனும் கிளம்பி பழனிசாமி வீட்டிற்கு சென்றார். அங்கு அவளை தனிமையில் அழைத்து பேசும்போது, என்ன மாமா நினைச்சேன் நான் உன்னை ஏமாத்திட்டேனா? என் மனசுல உன்னை தவிர யாருக்கும் இடம் இல்ல மாமா. கட்டாயத்தால அப்பா மானம் போகக்கூடாதுன்னு சம்மதிச்சேன். ஆனா போக போறது வேற. கண்டிப்பா என் கழுத்துல உன்னை தவிர யாரு கையாலையும் தாலி ஏறாது மாமா, கவலைப்படாத. என்ன மீனாட்சி சொல்ற?
எப்படிமா இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கும்? மாமா, நான் உயிரோட இருந்தாதான் அந்த கல்யாணமே நடக்கும். நான் உன்னோட மீனாட்சியாதான் சாவேன் மாமா. ஏம்மா இப்படி பேசுற? இந்த முடிவெல்லாம் எடுக்காத. இப்படி பேசுறத நிறுத்து என அவன் அவளிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரிடம் ஒருவர் வந்து அதற்கான விடயத்தையும் தந்தார்.